Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காலிஃப்ளவர் வச்சு சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ நம்ம முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். மஞ்சத்தூள் போட்டு கொதி வர டைமில் வந்து இந்த காலிஃப்ளவரை கட் பண்ணது போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி கொதிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி விடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். ஒரு பத்து பன்னெண்டு சாம்பார் வெங்காயம் போடலாம். ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி போடலாம். நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா வதக்கி விட்ட பிறகு சோம்பு கொஞ்சம் போடலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த மிளகாத்தூளோட எல்லா பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். இதை இது அப்படியே இருக்கட்டுங்க. இது சூடு ஆறின பிறகு நம்ம ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு முந்திரியை போட்டிருக்கேன் நான். இப்போ இதை அப்படியே சூடு ஆற விடலாம். ஆற விட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது சூடாகி வர ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் சால்ட்டு போடலாம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் இதில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த காலிஃப்ளவர் வந்து குழம்புல போடும்போது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ காலிஃப்ளவரை போடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வெறுமனே க குழம்புல போட்டோம்னா நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும். இந்த மாதிரி வதக்கி போடுங்க, ஃப்ரை பண்ணி போடுங்க. சூப்பராக செமையாக இருக்கும், அடிபொலியாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதே தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன்.
இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். அன்னாச்சி பூவெல்லாம் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு தட்டுனதை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டுனா நல்லா சூப்பராக இருக்கும் பேஸ்ட்டோட. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணது போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப வதக்க வேண்டாம். அந்த கண்ணாடி ஸ்டேஜ் வரும்போது நம்ம புதினாவை போட்டுடலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம். புதினா வந்து நம்ம அந்த மசாலா அரைக்கிறோம்ல, அதில் கூட நம்ம அரைக்கலாம். நான் அப்படி செய்யலை, நான் வதக்கி போடுறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குன்றதுக்காக. இப்போ நம்ம அரைச்ச விழுதத்தை போட்டுடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செம சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த மிக்சி ஜா ஜாரோட தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தேவைக்கேற்ற உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம அந்த காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுமே கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான செம்மையான அல்டிமேட்டான காலிஃப்ளவர் வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சப்பாத்திக்கு செம சூப்பராக இருக்கும். அதேமாதிரி இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு குழம்புக்கு குழம்பு ம கிரேவி மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். செம சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸில் எங்கள் வீட்டுக்காருக்கு மத்தியானம் லஞ்சு கொடுத்து அனுப்புறதுக்காக டிஃபன் பாக்ஸில் நான் சாப்பாடு போட்டேன். பா போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் வச்சேன். அல்டிமேட்டான ஒரு காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவருக்கும் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதை மூடி போட்டுட்டேன். இப்போ நான் வந்துட்டு இட்லிக்கு நான் ஊற்றினேன். ஊற்றிட்டு நான் சாப்பிட்டேன். செம்ம சூப்பராக இருந்தது, அடிபொலியாக இருந்தது.
அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சமைச்சு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கும். எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த கிரேவி, காலிஃப்ளவர் கிரே கிரேவி.
அல்டிமேட்டு. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை பெறுகிறேன். பாய். என் வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.